Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான எல்லா டிஃபனுக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான vadacurry recipe தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃபேமஸ்ஸு சென்னை Saidapet vadacurry. அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு மூணு ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சியில் இப்போ நான் மாற்றிக்கிறேன். நல்லா ஊறி இருக்குது. இது வந்து நீங்கள் நைஸாக அரைக்க வேணாம், கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு வரமிளகாவும் நல்லா சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான உப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான உப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு இப்போ நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே இதில் காஞ்ச மிளகாய் சோம்பு போட்டு அரைச்சாச்சு, தேவையான உப்பும் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு வடை மாதிரி தட்டி ஆவியில் வேக வச்சுக்க போகிறோம். சூடாகட்டும் தண்ணி, அதுக்குள்ளே நம்ம இதை வந்து வடை போல் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டு எண்ணெயை தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சு ஆவியில் வேகட்டும். ஒரு மூடியை போட்டு நம்ம நல்லா வேக விட்டுடலாம். ஆவியில் வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பாருங்கள், அடுத்து வந்து நம்ம என்னென்ன போட போகிறோன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள் ஒரு பெரிய ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, பிரியாணி இலை ஒரு ரெண்டு பீஸ், ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம்.
இப்போ இந்த தக்காளி போட்ட கையோட கொஞ்சம் கொத்தமல்லி பாருங்கள், சூப்பராக நல்லா தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கடலைப்பருப்பு அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவைன்னா கூட அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஆவியில் வேக வச்ச இந்த வடை போல் தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ நம்ம போட்டுக்க போகிறோம். உள்ளே எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். ஆவியில் வேக வச்சதுனால சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அந்த காரத்துலேயே நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகட்டும். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. இடத்துல நம்ம கொஞ்சம் கருவே கொத்தமல்லி வச்சுருக்கோம், கொஞ்சம் அது மேலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு எவ்வளோ போட பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அட்டகாசமான ஒரு சென்னை வடகறி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாம் பொங்கல் கூட வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டிலேயே கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி வீட்டிலேயே செய்து சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். வடகறி ரெசிபி அருமையாக ரெடியாக இருக்குது. இட்லி வச்சுக்கிட்டோம்னா, தோசை இட்லி வச்சுக்கிட்டு இதை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட். மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். சூப்பராக நல்லா வாசனையாக மணமாக இருக்குது. அட்டகாசமான வடகறி ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.